செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான இரவு வணக்கம். தற்பொழுது மேலும் கூடுதலாக ஒரு மாவட்டங்கள் விடுமுறையை வந்து அந்தந்த மாவட்டங்கள் அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ந்து. அதனால் மீண்டும் இன்னொரு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் வந்து பொழிந்து கொண்டிருக்கும். அதன் தொடர்ச்சியாக ஃபஸ்ட்டு வந்து நான்கு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து அறிவிச்சிருந்தார்கள் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள். எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகள் வந்து விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரி, காரைக்கால்லே அறிவிச்சிருந்தாங்க. தற்பொழுது கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். நம்மளுடைய கடலூர் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். இப்பொழுது வந்த பிரேக்கிங் நியூஸ் ஓகேங்களா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. எங்கெங்கே விடுமுறை வரும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். காஞ்சிபுரம் அண்ட் வந்து விழு விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், தஞ்சை, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களிலும், மேலும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதனால் மாணவ செல்வங்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருங்க. கண்டிப்பாக வந்து நான் இப்போ சொன்ன டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கா அப்படின்றத கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. அண்ட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அகைன் ஒன் டைம் சொல்கிறேன் பாருங்கள். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை நாளை அறிவித்திருக்கப்படுகிறது. மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறை அடுத்தடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உத்தரவின்படி கனமழை பொழிந்தால் மாவட்டத்திற்கு விடுமுறை விடணும் அப்படின்னு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் வரும். வெயிட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், பபாய், டேக் கேர்.